ஹாய், இது கதை இல்லப்பா, சொல்றேன் கேளுங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு பிட்காயின் விலை வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். அப்போ ஒருத்தர் அதை வாங்க போறேன்னு சொன்னப்போ <laughs> நம்மள பல பேர் என்னப்பா நீ பைத்தியக்காரன் மாதிரி பேசுறன்னு கிண்டல் பண்ணிருப்போம். <laughs> ஆனா அவரோட கண்ணுல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நம்ம கேலி கிண்டலுக்கு நடுவுலையும் இது எதிர்காலம், புரியாம பேசுறீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு ஒரு சில பிட்காயின்ஸ் வாங்கி வச்சாரு. <laughs> பத்து வருஷம் ஓடிப்போச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கோம். அந்த ஒரு பிட்காயினோட விலை என்ன தெரியுமா? ஒரு கோடி ரூபாய்க்கும் மேல. இப்ப சொல்லுங்க, அன்னிக்கு பிட்காயின் வாங்கினவன பைத்தியம்னு சொன்னோமே, இப்போ அவன் பைத்தியமா, இல்ல அவன பைத்தியம்னு சொன்ன நாம பைத்தியமா?